சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரானுடன் எதுவும் நடக்கலாம், donald trump வெளிப்படை, உக்ரைனுக்கு அள்ளி கொடுக்கும் அமெரிக்கா, கொந்தளிக்கும் russia, உலகப் போருக்கு நேட்டோ தயாராக வேண்டும், இல்லையேல் புடினால் சிதறும் நிலை ஏற்படும், தலைவர் எச்சரிக்கை, உக்ரைனுக்கு ராணுவத்தை அனுப்ப மாட்டோம், போலந்து திட்டவட்டம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். donald trump ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக மீண்டும் பொறுப்புக்கு வர இருக்கிறார். டைம் இதழின் ஆண்டின் சிறந்த நபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள donald trump ஈரான் தொடர்பில் தமது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அதாவது ஈரானுடன் போர் தொடுக்கும் வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள donald trump எதுவும் நடக்கலாம் என பதிலளித்துள்ளார். ஈரான் தொடர்பில் எதுவும் நடக்கலாம் என குறிப்பிட்டுள்ள trump தற்போதுள்ள நிலைமையினை மிகவும் கொந்தளிப்பான சூழ்நிலையாக பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் ரஷ்யாவிற்குள் உக்ரைன் ஏவுகணைகளை வீசுவதுதான் இப்போது மிகவும் ஆபத்தான விடயம் என்று தாம் நினைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பை கொல்ல ஈரான் திட்டமிட்டதாக அமெரிக்க அரசாங்கம் வெளிப்படுத்தியதை தொடர்ந்து ஈரான் மீது donald trump மிரட்டல் விடுத்திருந்தார். ஆனால் அது உண்மைக்கு புறம்பானது என ஈரான் பதிலளித்திருந்தது. இந்நிலையில் மீண்டும் trump அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள நிலையில் ஈரானுடன் அவர் பேணப்போகின்ற உறவு நிலையினை எதிர்பார்த்து சர்வதேசம் முழுவதும் காத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தி russia மீது தாக்குதல் நடத்தும் உக்ரைனை கடுமையாக விமர்சித்துள்ள donald trump உக்ரைன் மீதான அமெரிக்காவின் கொள்கைகளில் திருத்தம் கொண்டுவரப்படும் என தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை வெளியிட்ட டைம் இதழின் நேர்காணல் ஒன்றிலேயே அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள donald trump உக்ரைனை விமர்சித்துள்ளார். உக்ரைனில் நடப்பவை பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என வெளிப்படையாக விமர்சித்துள்ள donald trump ரஷ்யாவிற்குள் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ஏவுகணைகளை வீசுவதில் தாம் உடன்படவில்லை என்றார். இதை நாம் செய்வதால் போர் இன்னும் தீவிரமடையும், மிக மோசமான நிலைக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் trump விளக்கமளித்துள்ளார். ஒருபோதும் இப்படியான செயலை அனுமதிக்க முடியாது எனவும் பதிவு செய்துள்ளார். மேலும் 3 ஆண்டுகளாக நீடிக்கும் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர தாம் விரும்புவதாகவும் அதற்கான அருமையான திட்டம் ஒன்று தம்மிடம் இருப்பதாகவும் trump தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த திட்டத்தை தாம் தற்போது வெளியிட்டால் அது பயனற்ற திட்டமாக மாறக்கூடும் என்றார். ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் donald trump கடந்த வாரம் பாரிஸ் நகரில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனுடன் ஆலோசனை ஒன்றை நடத்தியுள்ளார். போரினால் நாளுக்கு நாள் மக்கள் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ள trump இருதரப்பும் உடனடியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றும் கோரியுள்ளார். உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுப்பியுள்ள நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த விதிக்கப்பட்டிருந்த தடைகளை கடந்த மாதம் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் நீக்கியிருந்தார். இதனை அடுத்து russia மீது உக்கிரமான தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்து வருகிறது. ஆனால் russia ஆதரவாக வடகொரிய ராணுவம் உக்ரைனில் களமிறங்க இருப்பதாக தகவல் உறுதியான நிலையிலேயே ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் கோரிக்கையை ஏற்று ஜோ பைடன் நிர்வாகம் அந்த முடிவுக்கு வந்தது. தற்போது இந்த கொள்கை முடிவுகளையே திருத்தம் செய்ய இருப்பதாக donald trump வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உக்ரைன் russia யுத்தமானது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் நோக்கில் விரிவடைந்து செல்கிறது. இந்நிலையில் உக்ரைன் சார்பாக இருக்கும் நேட்டோ நாடுகள் பக்கமும் russia வின் கோபம் திரும்ப வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதனால் அவ்வாறு ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு முன்னதாக russia வுக்கு எதிரான போருக்கு நேட்டோ உறுப்பு நாடுகள் தயாராக வேண்டும் எனவும், இல்லையென்றால் விளாடிமிர் புடின் அளிக்கும் அழுத்தத்தில் நேட்டோ அமைப்பே சிதறும் நிலை ஏற்படும் என அதன் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக உறுப்பு நாடுகளை வலியுறுத்தியுள்ள நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் டூட்டே பாதுகாப்புக்காக அதிகமாக செலவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் தற்போது நடந்து வரும் யுத்தத்திற்கு நாம் இன்னமும் தயாராகவில்லை என்றும் டூட்டே குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ உறுப்பு நாடுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2% பாதுகாப்புக்காக செலவிட ஒப்புக்கொண்டனர். ஆனால் இது 3% அதிகமாக அதிகரிக்க வேண்டும் என்று டூட்டே வலியுறுத்தியுள்ளார். பாதுகாப்புக்கென russia 6% செலவிடும் போது பிரித்தானியா வெறும் 2.3% மட்டுமே செலவிடுகிறது. இவ்வாறு இல்லாமல் தற்போது போர்க்கால மனநிலைக்கு நாம் திரும்ப வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது என்றார். மேலும் அவர் தெரிவிக்கையில், 10 ஆண்டுகளுக்கு முன்னர் பாதுகாப்புக்கென நாம் செலவிட்டதை விட தற்போது நாம் அதிகமாக செலவிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஆனால் நாம் இன்னும் பனிப்போர் காலத்தை விட மிக குறைவாகவே செலவிடுகிறோம் என கூறியுள்ளார். உக்ரைனுடனும் நேட்டோ உறுப்பு நாடுகளுடனும் ஒரு நீண்ட காலத்திற்கான போருக்கு russia தயாராகி வருகிறது. தற்போதுள்ள நிலைமையின்படி நேச நாடுகளுக்கு எதிரான விரோத நடவடிக்கைகள் வேகமெடுத்து வருகின்றன. இதனால் நாம் போர்க்கால மனநிலைக்கு திரும்ப வேண்டியது அவசியம். இன்னும் 4-5 வருடங்களில் வரப்போவதை எதிர்கொள்ள நாம் தயாராக இல்லை. ஆபத்து முழு வேகத்தில் நம்மை நோக்கி நகர்கிறது. நாம் அதை திசை திருப்பி விடுவதை விட அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றார் டூட்டே. முன்னதாக நாஸ்ட்ராடாமஸ் என்பவர் உலகப்போர் தொடர்பில் தமது தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தியுள்ள நிலையிலேயே நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் டூட்டே இந்த எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைனுக்கு அமெரிக்கா நிறுத்தாமல் தனது ஆயுத உதவிகளை செய்து வருகிறது. இருப்பினும் ஏனைய நாடுகள் அதனை சிறிது சிறிதாக குறைத்து வருகின்றன. இதன்படி உக்ரைனுக்கு படைகளை அனுப்பும் திட்டம் எதுவும் போலந்துக்கு இல்லை என்று பிரதமர் டொனால்ட் டஸ்க் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். உக்ரைன் russia இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மேற்கத்திய நாடுகளின் ராணுவம் உக்ரைனில் களமிறங்கக்கூடும் என்ற ஊகங்களுக்கு மத்தியில் போலந்து பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். வார்சாவுக்கு சென்றிருந்த பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனுடன் நடந்த ஊடக சந்திப்பின் போதே பிரதமர் டஸ்க் இதனை தெரிவித்துள்ளார். ஆனால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்தம் மற்றும் சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டால் ஐரோப்பிய துருப்புகளை உக்ரைனுக்கு அனுப்பும் யோசனை அவர்களின் திட்டத்தில் இருக்கும் என்று முக்கிய அதிகாரிகள் தரப்பு ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். இந்நிலையிலேயே தற்போதைய சூழலில் உக்ரைனுக்கு ராணுவத்தை அனுப்பும் திட்டம் ஏதும் போலந்துக்கு இல்லை என்பதை பிரதமர் டஸ்க் விளக்கியுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி மைக்ரோன் தெரிவிக்கையில் அமைதிக்காக என்ன விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும் என்பதை உக்ரைன் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். இது மட்டுமின்றி ஐரோப்பா பாதுகாப்பாக இருக்க ஒட்டுமொத்த கண்டத்தின் மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் மைக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக நீடிக்கும் போரை முடிவுக்கு கொண்டுவர தங்களால் இயன்ற அனைத்து முயற்சிகளையும் முன்னெடுக்க ஐரோப்பா தயாராக இருப்பதாக அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வரவிருக்கும் டொனால்ட் ட்ரம்பிடம் தெரியப்படுத்தவும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் போலந்தின் நிதி மற்றும் வெளிவிவகார அமைச்சர்களும் வியாழன் அன்று வார்சாவிலும் பெர்லினிலும் சந்திக்க உள்ளனர். போலந்து மற்றும் பெர்லினில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளில் உடனடியாக உக்ரைனுக்கான நிதி மற்றும் ராணுவ ஆதரவை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது குறித்து ஆராயப்படும் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.